இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது நான்கு எழுத்து வார்த்தை. குழந்தைக்கும் இதற்கும் தொடர்பு உண்டு. குழந்தையை உறங்க வைக்க இதை பயன்படுத்துவார்கள். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தொட்டில். இது ஐந்து எழுத்து வார்த்தை. மே ஜூன் மாதத்தில் இதை பார்க்கலாம். இது ஒரு பழம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் மாம்பழம். இது ஆறு எழுத்து வார்த்தை. இது இல்லாத ஊரே இல்லை. மருத்துவமனையில் இதை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய நான்காவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? இது எல்லோருக்கும் கண்டிப்பாக தேவை. அதுதான் மருந்தகம். இது எட்டு எழுத்து வார்த்தை. நாம் எங்காவது போகணுன்னா அந்த பயணத்துக்கு இங்கு தான் செல்வோம். இங்கு இருக்கும் வாகனம் போல் குழந்தைகள் விளையாடுவார்கள். இதனுடைய ஐந்தாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ரயில் நிலையம். இது நான்கு எழுத்து வார்த்தை. விடுமுறை நாட்களில் அனைவரும் விரும்புவது. வருடத்திற்கு ஒரு முறையாவது மக்கள் இதை செய்வார்கள். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். மூன்றாவது குறிப்பு சொன்ன உடனே இந்நேரம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் அனைவரும் விரும்பும் சுற்றுலா.